Hi friends, welcome to Gayathri's HobbyLobby. இப்போ காலையில் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 8:30 ஆகுது. எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா குட்டி பாப்பாவுக்கு வருஷத்துக்கு வந்து இன்றைக்கி வந்து வேக்சின் போடணும். ஸோ எப்போவும் நாங்கள் வந்துட்டு ஃபேமிலி ஹாஸ்பிட்டல், அதாவது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் வந்துட்டு அங்கே தான் வந்துட்டு வேக்சின்லாம் போட்டுக்குவோம். பட் இந்த வேக்சின் வந்துட்டு இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அங்கே எங்களோட ஃபேமிலி ஹாஸ்பிட்டலில் வந்து எழுதி கொடுத்துருந்தாங்க. அது வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் காமிச்சு நாங்கள் வந்து பாப்பாவுக்கு வந்து போடலான்னு வந்திருக்கோம். ஸோ வேக்சினுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து புக் மாதிரி ஒரு ஒரு கிட்ஸ்க்கு வந்து போட்டு கொடுத்துருவாங்க, ரெக்கார்ட் மாதிரி. அதில் எந்த டேட்டில் எப்போ வேக்சின் போடணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நம்ம வந்து அப்ரூவ் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு டைம் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வந்துட்டு கொடுக்கணும். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து வருஷம் வந்து உள்ளே வந்து கூப்பிட போகிறாங்க. சதீஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வேக்சின்லாம் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வரோம். அதனால் அது வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டாரு ப்ரூஃப்காக. இங்கே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனோம் அப்படின்னா கொஞ்சமாவது வந்து இங்கிலீஷ்லாம் பேசினா வந்து புரிஞ்சுப்பாங்க.
கரெக்டாக சொல்கிறாங்க.
இங்கே வந்து சுத்தமாக அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வந்துட்டு புரியாது. நமக்கும் அவங்க பேசுகிற சைனீஸ் வந்துட்டு புரியாது. அவங்க செய்கிற ஆக்ஷனை வச்சு வந்து கண்டுபிடிச்சிக்கிறோம். சப்போஸ் வந்து புரியலை அப்படின்னா ஃபோனில் வந்து டிரான்ஸ்லேட்டர் இருக்கும், அதை யூஸ் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து பேசலாம். பாப்பாவுக்கு வந்து இப்போ வந்து இன்ஜெக்ஷன் போட போகிறாங்க அப்படின்றதே அவளுக்கு வந்து தெரியல. எப்போயும் ரெகுலராக போகிற ஹாஸ்பிட்டல் போனோம் அப்படின்னா உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அழுக ஆரம்பிச்சிருவா. இன்றைக்கி அது தெரியாததுனால வந்து அமைதியாக உட்காந்துருக்கா பாவம்.
ஓகே.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பட்டுன்னு இன்ஜெக்ஷனை போட்டாங்க. டப்புன்னு ஒரு பட்ஸை எடுத்து வச்சு அவ்வளோதான் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. வருஷம் ரொம்ப நேரம் அழுகையே ஸ்டாப் பண்ணவே இல்லை. அந்த லேடி திஷுலாம் வச்சு தொடச்சி விட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே வந்து வருஷம் அழுவுறதை பார்த்து அந்த குழந்தையும் வந்து அழுக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நான் டிரான்ஸ்லேட்டர் யூஸ் பண்ணி இது பாப்பாவா பையனா பேர் என்ன இதெல்லாம் கேட்டேன். அப்புறம் வந்து கேர்ள் பேபி சொன்னாங்க. நேம் வந்து வாங்ஷின்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் China Government Hospital. எவ்வளோ குழந்தைங்க, எல்லாமே குழந்தைங்க வந்து க்யூட்டாக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, thank you, bye.